வணக்கம் நண்பர்களே. ஸோ லாஸ்ட் வீக் நம்ம வந்து 7 செக்டர்ஸ் நம்ம பார்த்தோம். இந்த செக்டர்ஸ்லேருந்து ஒவ்வொன்றா வந்து நான் வார வாரம் டிஸ்கஸ் பண்ணலாம்னு ஒரு பிளான் பண்ணேன். ஸோ இந்த வாரம் ஒரு இடத்த ஒரு செக்டரை பார்க்க போகிறோம், அதாவது டெக்னாலஜி பிளாட்ஃபார்ம். இந்த டெக்னாலஜி பிளாட்ஃபார்ம் பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு லாஸ்ட் வீடியோலேயே கொடுத்துட்டேன். இன்கேஸ் நீங்கள் பார்க்கலன்னா என்னோட ப்ரீவியஸ் வீடியோ போய் பாருங்க, கொஞ்சம் ஐடியா கிடைக்கும். இன்னைக்கு வந்து கொஞ்சம் அது ரிலேட்டட் ஒரு சில கம்பெனிஸ் நம்ம பார்க்க போகிறோம். அதோட மெயின் கரண்ட்லி இருக்கிற ஒரு மைண்ட் செட்டை வந்து உடச்சிட்டு புதுசாக ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இந்த உங்களுக்கு மைண்டில் எப்படிலாம் இருந்துச்சோ, அதாவது நீங்கள் வந்து பழையங்காலத்திலே இருந்தீங்கன்னா ஒர்க் அவுட் ஆகாது, நம்ம ஃபியூச்சரை பார்த்து போகணும். ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸை நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்குறவங்க இதுக்கு ரிசர்ச் பண்ணி இதெல்லாம் நான் பண்ணணும். அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு thanks notes மட்டும் போடுங்க, எனக்கு சந்தோஷமா இருக்கும். வாங்க வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் இந்த ஸ்டாக்ஸ்லாம் நான் பேச போகிறேன். அதெல்லாம் வந்து எதுவுமே எனக்கு நான் உங்களுக்கு ரெக்கமெண்டேஷனோ எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் ஒரு எஜுகேஷன் பர்பஸ் தான். நான் ஸ்டாக்கை முடிச்சுட்டு உங்களுக்கு ஃபைனல் கன்க்ளூஷனும் சொல்லுவேன், அதையும் ஃபாலோ பண்ணுங்க. சும்மா பொத்தாம் பொதுவாக ஒரு ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி என்ன ஸ்டாக் சொல்கிறேன்னு மட்டும் பார்த்துட்டு போயிடாதீங்க. அதை ஒரு டீட்டெயிலாக அனலிசிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு ஒரு முடிவு பண்ணிக்கோங்க. வாங்க டீட்டெயிலாக பார்க்கலாம். நான் உங்கள் சுந்தர், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Mindfulfinance. அதாவதுங்க இப்போ எல்லாருமே வந்து நம்ம இந்த டெக்னாலஜி அப்படின்னு எடுத்துட்டோம்னாலே நம்ம இந்தியாவில் நமக்கு வர என்ன கம்பெனிஸ் ஞாபகம் வரும்னா TCS, Infosys, Wipro, HCL, இந்த 4 கம்பெனி தான் ஞாபகம் வரும். பட் இந்த 4 கம்பெனி ஒரு காலத்துல வந்து பயங்கரமான கம்பெனியா இருந்தது, தப்பே கிடையாது. அதாவது 2000 99லேருந்து 2000 வரும்போது ஒரு இஷ்யூ நம்ம என்டையர் வேர்ல்டே ஃபேஸ் பண்ணுச்சு. அதாவது என்னன்னா Y2K problem சொல்லுவாங்க. அதாவது நம்மளோட ஃபினான்ஸ் ஸ்டேட்மெண்ட் டாக்குமெண்ட் எல்லாத்துலேயுமே வந்து இந்த டேட் ஃபார்மெட் ஒன்று ஃபாலோ பண்ணுவோம், DDMMYY. அதாவது YY அப்படின்றது இயர் ஃபார்மெட், 2 டிஜிட்ல தான் போடுவோம். அப்போ 2000 வரும்போது நம்ம 00ன்னு போடுவோம். அப்படி போடும்போது என்ன ஆகும்னா இது வந்து 1900 அந்த வருஷத்தை போய் எடுத்துக்கிறோம், 2000 எடுத்துக்காது. ஸோ இந்த மாதிரி சில பிரச்சனைகள்லாம் வந்துச்சு. அப்போ என்ன ஆச்சு, நம்மளோட எல்லா டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் என்னெல்லாம் யூஎஸ்ல எல்லா கண்ட்ரீஸ்லையும் எல்லாம் பழைய இதெல்லாம் இருக்குது, டேட்டா இருக்கோ அதெல்லாம் டேட் ஃபார்மெட் வந்து இந்த 4 டிஜிட் மாற்றணும். இதுக்கு தான் இந்த data entry operators, back end operators, இந்த மாதிரி நிறைய ஜாப் கிரியேட் ஆச்சு. ஏன்னா எல்லா மேனுவல் டாஸ்க் எல்லா டாக்குமெண்ட்லையும் போய் மாற்றணும். இது வந்து ஒரு பயங்கரமான பெரிய டாஸ்க். அப்பதான் நம்ம இந்தியாக்காரங்க வந்து உள்ள புகுந்து இதெல்லாம் எப்படி சால்வ் பண்றது அப்படின்னு சொல்லி இதுக்கு ஆள் சர்வீஸ் பண்ணாங்க. ஸோ அதனால தான் நம்ம அதாவது மெயினாக ஆள் கொடுக்குறது ஹவர்லி பேசிஸ்ல நான் உனக்கு இவ்வளோ எஃபோர்ட் இவ்வளோ வேலை பண்ணி தருவேன், அது பேஸ் பண்ணி நீ பே பண்ணு. ஸோ பேசிக்கலாக ஹவர்லி பேசிஸ் நமக்கு சார்ஜ் பண்ணுற மாதிரி சர்வீஸ் கம்பெனின்னு சொல்லுவாங்க. ஒரு சர்வீஸ் கம்பெனி ஆரம்பிச்சாங்க. இது நல்லா போச்சு. அந்த ப்ராப்ளம் அந்த டைம்ல இது வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இப்போ போக போக என்ன ஆகுதுன்னா இந்த கம்பெனிலாம் இந்த ஆள் கொடுக்குற வேலையை இன்னும் கண்டினியூ பண்றதுனால இதோட growth வந்து அரெஸ்ட் ஆகி ஒரு ஸ்டாக்னேஷன் வந்துருச்சு. இதுக்கு மேல அது க்ரோ ஆகுமான்னா கஷ்டம்தான்.
இதுக்கு வந்து இன்னோவேட்டிவாக திங்க் பண்ணும், ஏஐ அதெல்லாம் வந்தாலுமே கூட இந்த கம்பெனி வந்து இந்த கரண்ட் சினாரியோ டேக்கிள் பண்ணுமானா ரொம்ப கஷ்டம், பயங்கரமான கஷ்டம், பயங்கரமான சேஞ்சஸ் நடக்க போகுது வேர்ல்டில். அப்போ இந்த கம்பெனி கண்டிப்பாக அஃபெக்ட் ஆகும். ஸோ அதனால நீங்கள் அந்த பழைய கம்பெனிஸ்லாம் மைண்டில் வச்சுருந்தீங்கன்னா தயவு செய்து அதை உடச்சிட்டு அடுத்த ஸ்டெப்புக்கு வாங்க, அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஸோ அதை தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த டெக்னாலஜின்னு எடுத்து வச்சுங்களேன், இதில் வந்து நிறைய நம்ம பிரிச்சுக்கலாம் ஒவ்வொன்றுக்கும். அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம நான் சொன்ன மாதிரி இதுக்கு முன்னாடி நம்ம பண்ணலாம் சர்வீஸ் கம்பெனிஸ், ஸோ சர்வீஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து ப்ராடக்ட் கம்பெனி, பிளாட்ஃபார்ம் கம்பெனி, அப்புறம் டெக்னாலஜி கம்பெனிஸ், இந்த மாதிரி வச்சுக்கலாம். டெக்னாலஜிக்குள்ள ஹை லெவலில். ஸோ இந்த மாதிரி நம்ம பிரிச்சுக்கலாம். இப்படி பிரிக்கும் போது நம்ம இந்தியாவில் வந்து இந்த ப்ராடக்ட் பேஸ்ட் கம்பெனின்றது வந்து ரொம்ப கம்மி. இது வந்து ஏன்னா நமக்கு வந்து இந்த எல்லாருமே வந்து இந்த சர்வீஸ் மைண்ட் செட்லேயே நம்ம இருக்கிறதுனால இந்த ப்ராடக்ட்ன்ற கான்செப்டே நமக்கு வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்கு. ப்ராடக்ட்னா என்ன முதல்ல? இப்போ நம்ம மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ் யூஸ் பண்றோம், எக்ஸல் யூஸ் பண்றோம், இதெல்லாம் வந்து ஒரு ப்ராடக்ட். இதை நம்ம வாங்கி யூஸ் பண்ணுவோம், கரெக்டுங்களா? இந்த மாதிரி ப்ராடக்ட் கம்பெனிஸ் வந்து நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி. அதில் வந்து சர்வை பண்றது ரொம்ப கஷ்டம். அது மார்க்கெட்டுக்குள்ள மக்கள்கிட்ட கொண்டு போகணும், செய்யணும், எல்லாம் ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால தான் ரொம்ப அது வந்து அடி வாங்கி கிடந்துச்சு, இல்லை அது வந்து வளராம கிடந்துச்சு. ஆனால் இப்போ வந்து ட்ரெண்ட் மாறிக்கிட்டு இருக்கு, அடுத்த லெவலுக்கு நம்ம போய்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த மாதிரி கம்பெனிஸ்லாம் இப்போ பிக்கப் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. அடுத்து ரெண்டாவது ஃபின்டெக் கம்பெனி சொல்லுவாங்க. ஃபின்டெக் கம்பெனி என்னன்னா, அதாவது ஃபினான்ஸ் சர்வீசஸ், அதாவது பேங்கிங்க்கு இல்லை இன்சூரன்ஸ், இந்த மியூச்சுவல் ஃபண்ட் இதெல்லாம் போட்டு இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணுறோம். இது மாதிரி ஃபின்டெக் அப்படின்னு ஒரு கேட்டகரி எடுத்துக்கிட்டு அதுக்குள்ள ப்ராடக்ட் அண்ட் சர்வீசஸ் கொடுப்பாங்க. ஸோ அது ஒரு போயிட்டு இருக்கு. இன்னொன்று வந்து பிளாட்ஃபார்ம்ஸ் அண்ட் சர்வீஸ் சொல்லுவாங்க. பிளாட்ஃபார்ம்ஸ் அண்ட் சர்வீஸ், பிளாட்ஃபார்ம் வார்த்தையிலே இருக்கீங்க, பிளாட்ஃபார்ம் ஒரு பிளாட்ஃபார்ம் ஒன்று கொடுத்துருவோம். இதுக்குள்ள வந்துக்கிட்டு நீங்க வந்து பை பண்றவனும் வரலாம், செல் பண்றவனும் வரலாம், ஸோ எல்லாருமே வரலாம். ஸோ ஒரு காமன் பிளாட்ஃபார்மை கொடுத்துருவோம், அதான் மார்க்கெட் பிளேஸ் மாதிரி ஒரு இடத்த கொடுத்துருவோம். இதுக்குள்ள நீ வந்து என்ன வேணாலும் பண்ணிக்கோ, பை பண்ணிக்கோ, செல் பண்ணிக்கோ, எல்லாம் பண்ணிக்கோ. ஸோ இந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் ப்ரொவைடர்ஸ் சொல்லி இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியும் வந்துட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் மெயின் மேஜர் மூணு. ஸோ இதில் நம்ம டீட்டெயிலாக ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். உங்களுக்கு இதோட கிளாரிட்டி புரியும். நான் இந்த கம்பெனியை பற்றி பேசும்போது உங்களுக்கு இதோட இது கொஞ்சம் தெளிவாக உங்களுக்கு புரியும் வச்சுக்கோங்களேன். ஸோ வாங்க பார்க்கலாம். இந்த ஃபர்ஸ்ட் கம்பெனி நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, இந்த ஃபர்ஸ்ட் கம்பெனி என்னன்னா இந்த ராம்கோ சிஸ்டம் கம்பெனிங்க. ஓகேங்களா? இன்னமும் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, மார்க்கெட் கேப் ரொம்ப கம்மியா இருக்கு. சின்ன கம்பெனி தான் அது. ஓகேங்களா? ஓவராலாக பார்க்கும்போது இவங்க என்ன, இந்த கம்பெனி என்னன்னா இது வந்து ஒரு ப்ராடக்ட் இஆர்பின்னு சொல்லுவாங்க. ஒரு கம்பெனியில் நீங்க ஜாயின் பண்றீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு வந்து ஒரு செட் ஆஃப் ப்ராப்பர்ட்டிஸ்லாம் இருக்கும். உங்களுக்கான ஆன்போர்டிங் ப்ராசஸ் இருக்கும், உங்களுக்கு பிஎஃப் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணணும், பேங்க் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணணும், உங்களுக்கு கம்ப்யூட்டர் ரெடி பண்ணணும், உங்களுக்கு சாஃப்ட்வேர் கொடுக்கணும். ஸோ இதெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி என்டர்பிரைஸ்க்குள்ள நீங்க ஒரு ஆளை ஆட் பண்ணும்போது அது எல்லாம் கனெக்டிவிட்டி எல்லாம் உங்களுக்கு அதில் கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி என்டையர் என்டர்பிரைசஸை ஹேண்டில் பண்றதுக்கான இது பிளாட்ஃபார்ம் தான் இந்த ராம்கோ சிஸ்டம் ஓடது. இல்லை உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்.
ஸோ இவங்க யார் யாருக்கெல்லாம் சர்வீஸ் ப்ரொவைட் பண்றோம், என்டர்பிரைஸ் சர்வீஸ் யார் யார் பார்த்தீங்கன்னா ஏவியேஷன், ஏரோஸ்பேஸ், டிஃபென்ஸ்க்குலாம் கொடுக்குறாங்க. என்டர்பிரைஸ் அசட் மேனேஜ்மெண்ட் சொன்னீங்கன்னா கம்ப்யூட்டர் இதெல்லாம் ஹார்ட்வேர்ஸ் எல்லாம் இருக்குங்களா, இதெல்லாம் அசட் ஹேண்டில் பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா பேரோல் ஹேண்டில் பண்றது, லாஜிஸ்டிக் சாஃப்ட்வேர் ஹேண்டில் பண்றது. சாஃப்ட்வேர்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ இந்தியாவுக்கு யூஎஸ்க்குலாம் பண்ணணும், அதெல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும், எக்ஸ்போர்ட் பண்ணணும், இதெல்லாம் ஹேண்டில் பண்ணணும். ஸோ இந்த சாஃப்ட்வேர் லைசன்ஸ் மேனேஜ்மெண்ட் எல்லாம், ஸோ இதெல்லாம் இந்த சிஸ்டத்தில் பண்ணலாம். ஸோ இதுதான் ராம்கோ சிஸ்டத்தோடது. இவங்க ஏதாவது பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக குவார்டர் ஆன் குவார்டர் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா 229% இருக்குது. இவங்க ஓவரால் இப்போ பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, குவார்டர் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நெட் ப்ராஃபிட் மைனஸ்லேயே இருக்குது. நெட் ப்ராஃபிட் மைனஸ்லேயே இருக்கு. இப்போ வந்து பாசிட்டிவா இருக்கு. ஆனால் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் இயர்லி பாருங்களேன், நெட் ப்ராஃபிட் பாருங்க மைனஸ்ல இருந்துச்சு, ஃபுல்லா பிளஸ்ல தான் இருக்கு. லாஸ்ட் ஒரு 3 இயர்ஸ் கொஞ்சம் அடி, 3-4 இயர்ஸ் வந்து அடி வாங்கி திரும்பவும் ரெக்கவர் ஆகிட்டு இருக்கான். ஸோ பிக்கப் ஆறா. இங்க பாருங்க, இயர்லி 3 இயர்ஸ் 15% ப்ராஃபிட் growth இருக்கு. 5-10 இயர்ஸ்ல எதுவுமே இல்லை. பட் 3 இயர்ஸ் growth வந்து 15% growthல இருக்குது. என்னோட CAGR பாருங்க, ஸ்டாக்கோட CAGR 36% last 3 இயர்ஸ்ல. ரிட்டர்ன் ROE எல்லாம் மைனஸ், ஏன்னா அங்கே எல்லாம் நெகட்டிவ்ல இருக்கிறதுனால. பட் ஓவராலாக பார்க்கும்போது என்னோட ஷேர் ஹோல்டர் பேட்டர்ன்ஸ் பாருங்க, ப்ரொமோட்டர் ஹோல்டிங் கன்சிஸ்டண்டா இருக்குது, கொஞ்சம் லைட்டா இந்த இடத்துல சேஞ்சா இருக்குது. FII பாருங்க கன்சிஸ்டண்டா இருக்கு. FII பெருசா செல்லாம் பண்ணல, இவன் அதை அப்படியே வச்சிருக்கிறான். DII increase பண்ணிருக்காங்க, டிஐஎஸ்லாம் இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. FII கன்சிஸ்டண்டா இருக்கு. ஸோ அது இது ஒரு ஸ்டெடி growth company இது, ஓகேங்களா. ஆனா பிஇ பாருங்க, இதோட பிஇ எங்க இருக்குன்ட்டு 261, பயங்கர ஹைல இருக்கு, சரிங்களா. ஸோ இதெல்லாம் சைன், அதாவது growth, பெரிய growth company இந்த மாதிரி பெரிய பிஇ கொடுப்பாங்க. ஆனா அதுக்காக இவ்வளவு காசு கொடுத்துக்கு வாங்கணுமான்னா வாங்க முடியாது. அதனால இம்மீடியட்டா போய் வாங்கணும்னா சான்ஸே இல்லை, இதுக்குள்ள போகாதீங்க, அவ்வளவுதான். இப்போதைக்கு போகாதீங்க, பார்த்து வாட்ச் லிஸ்ட்ல வச்சுக்கோங்க, ஓகேங்களா. செகண்ட் கம்பெனி என்னன்னா இன்டெலெக்ட் டிசைன் அரினா, ஓகேங்களா. ஸோ இவன் பாத்தீங்கன்னா இவன் வந்து ஃபின்டெக் ஆளு, ஓகேங்களா. ப்ராடக்ட் கம்பெனி ஃபின்டெக்ல இவன் என்ன பண்றான்னா, அதாவது Infosysல வந்து பினக்கல்னு ஒரு ப்ராடக்ட் இருக்கு. அது வந்து கொஞ்சம் ஃபேமஸான ப்ராடக்ட், எல்லா குளோபல் லெவலில் நிறைய யூஸ் பண்றாங்க. அது வந்து ஓல்டு ப்ராடக்ட். அது அவங்களோட கோடு சிஸ்டம்லாம் அவங்க நல்லா இருந்தாலுமே கூட இப்போ இவன் வந்து இன்டெலெக்ட் டிசைன்காரன் வந்து அது காம்படிஷன் மாதிரி உள்ள என்டர் ஆகிறான். பினக்கல் லெவலுக்கு இல்லாட்டினாலும் இவன் ஓரளவுக்கு உள்ள வந்துட்டு இருக்கான். இதை வந்து நிறைய பேர் அடாப்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பேசிக்கலா பேங்கிங் இதுக்கு இதெல்லாம் இது யூஸ் பண்ணுவாங்க. பார்த்தீங்கன்னா உங்களோட சர்வீஸ் பாருங்க, உங்களுக்கு தெரியும். ஸோ இவனோட ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா இன்டெலெக்ட் குளோபல் டிரான்சாக்ஷன் பேங்கிங் ஒன்று இருக்கு. இது வந்து குளோபல் லெவல்ல கார்பரேட் ட்ரெஸரி எக்ஸ்சேஞ்ச் இதெல்லாம் பார்த்துக்கிறான். இதுல வந்து ஏஐ லெவல்ல உள்ள கொண்டு வரான். ப்ளஸ் இன்னொரு வந்து ஐடிடிசின்னு ஒரு ப்ராடக்ட் வச்சிருக்கிறான். இமேக் ஐஏஐ ஒரு ப்ராடக்ட் வச்சிருக்கான். ஸோ இதெல்லாம் வந்து ஃபின்டெக் சைட்ல ப்ராடக்ட் வச்சிருக்கான். இதுவும் நல்லா பண்ணிட்டு இருக்கான் இப்போதைக்கு அவன் பார்த்தீங்கன்னா கம்பேர் டு பினக்கிள் நல்ல growth, customers நிறையா பிடிச்சிக்கிட்டு இருக்கான். நம்மளோட IDFC பேங்க்கு, இண்டஸ்இன் பேங்க்கு, இதெல்லாம் இவனோட கஸ்டமர்ஸ் தான். ஓகேங்களா? பெரிய பெரிய இப்போ வந்து கோட்டாக் பேங்க்கு, இதெல்லாம் இவன் கஸ்டமர்ஸ். ஸோ பெரிய லெவல் பேங்க்கும் இப்போ வந்து இவன் வந்து உள்ள கொண்டு நம்ம இந்தியா லெவல்லையும் நல்லா பண்ண ஆரம்பிச்சிட்டான். இப்போ இவனோட குவார்டர்லி ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா 93.7% இருக்குது. Growth இங்கே பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, ப்ராஃபிட் growth 1%. ஆனால் 5 இயர் பார்த்தீங்கன்னா 129, 10 இயர்ல வந்து 20% இவனோட ப்ராஃபிட் growth grow ஆயிருக்குது. இந்த ஸ்டாக் ப்ரைஸோட சிஆர்ஜிஆர் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 3 இயர்ஸை வந்து 38%, 5 இயரா 33%, 10 இயரா 15%. சரியான க்ரோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? இவனோட net profit and loss statement எடுத்தாலும் கூட இங்க பாருங்க எப்படி க்ரோ ஆகிட்டு இருக்காங்க. மைனஸ்ல இருந்தா இப்போ பாருங்க 280, 250, 216, 320, 353, 400 கன்சிஸ்டன்டா இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. இவனோட கேஷ் ஃப்ளோவும் பாசிட்டிவா இருக்குது. ஆப்ரேஷன் கேஷ் ஃப்ளோ பாசிட்டிவா இருக்குது. கடன் பாருங்க, கடன் இருக்கா கம்பெனிக்கு, டெட் இருக்கா, டெட்டு ஆல்மோஸ்ட் ஜீரோ. சரி, ஷேர் ஹோல்டர் பேட்டர்ன்ஸ் என்ன இருக்குது? ப்ரொமோட்டர் ஹோல்டிங் கன்சிஸ்டண்டா ரொம்ப டிராப்லாம் இல்லை, ஒரு கரெக்டாக வச்சிருக்காங்க. எஃப்ஐஐ லைட்டா குறைச்சிருக்கான். ஆனால் 20 இங்கே பாருங்க, 25ல இருந்து மந்த்லி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைச்சிருக்கான், பெருசாலாம் குறைக்கல. டிஐஎஸ் இன்க்ரீஸ் பண்ணிருக்கான். ஸோ இது வந்து மேலே தான் போயிட்டு இருக்கு. இதோட பிஇ பாருங்க 37.8. ஓகேங்களா? ஸோ இதுவும் நீங்க பார்க்கணும். இது சார்ட்லேயும் நீங்க பார்த்தீங்கன்னா இதோட இங்க பாருங்க மேலே ஹையர் ஹை போயிட்டே இருக்குது. ஸோ இந்த இடத்துல ஒரு கன்சிஸ்டன்ட் இதாகிட்டு இருக்கு. லாஸ்ட் 1 இயர்னு பார்த்தோம்னா ஒரு உங்களுக்கே தெரியும் இந்த இடத்துல கன்சாலிடேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ பாருங்க, அனலைஸ் பண்ணிக்கோங்க, ப்ரைஸ் உங்களுக்கு சூட் ஆகுதான்னு பார்த்துக்குங்க. அடுத்த கம்பெனி நம்ம பார்க்க போறது என்னன்னா நியூக்ளியஸ் சாஃப்ட்வேர். இதை பத்தி நான் முந்தையே ரொம்ப நாள் முன்னாடியே பேசியிருக்கேன் நான், பட் திரும்ப பேசும். இது பார்த்தீங்கன்னா 2400 crore market cap தான், சின்ன மார்க்கெட் கேப் கம்மி தான். இவங்களோட இது என்னன்னா இவங்க வந்து ஃபின்டெக், இவங்களும் ஃபின்டெக் தான், இன்டெலெக்ட் மாதிரி இவங்களும் ஃபின்டெக் தான். பேங்கிங்க்கு இந்த மாதிரி ப்ரொவைட் பண்ணுவாங்க. Fin One Neo, Fin Axis, Payzy, Paycheck, Nucleus softwares, இதெல்லாம் வந்து மெயினாக அவங்களோட ப்ராடக்ட். ஓகே, இதுதான் மெயின் ப்ராடக்ட். இவங்களோட ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா, அதாவது ரெவன்யூ மிக்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட்ல மட்டுமே அவங்க வந்து 86% வருது. சர்வீஸ்ல வந்து 14%. சர்வீஸ்னா என்னன்னா அது இந்த மெஷினை ஏதாவது செக் பண்றது, செய்யறது. ஏன்னா இந்த மாதிரி ஆஃப்லைன் டிஜிட்டல் பேமெண்ட் சொல்யூஷன்லாம் கொடுக்குறாங்க இல்லைங்களா? ஸோ அப்போ அதுக்கு தகுந்த ஏதாவது செட்டப் பண்றதுக்கு, செய்யறதுக்கு, சாஃப்ட்வேரை சர்வீஸ் பண்றதுக்கு, ஏதாவது அப்கிரேட் பண்றது, செய்யறது. ஸோ இந்த மாதிரிலாம் சர்வீஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த ப்ராடக்ட் கொடுக்குறாங்கன்னா அந்த ப்ராடக்ட் கூட சில சமயம் சர்வீஸும் கொடுப்பாங்க. அப்போ இந்த சர்வீஸ் வச்சும் காசு பார்ப்பாங்க. ஸோ இதுதான் இந்த மாடல், உங்களோட மாடல். ஸோ இவங்களும் சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. லாஸ்ட் குவார்டர் வந்து குவார்டர் ஆன் குவார்டர் வந்து மைனஸ்ல இருக்குது இவங்களோட இது. பிஇ வந்து 15. இதோட Growth பார்த்தீங்கன்னா 3 இயர்ல வந்து பார்த்தீங்கன்னா 72% ப்ராஃபிட் க்ரோ ஆயிருக்குது. சி முன்னாடிலாம் கம்மி தான், இதுதான் நான் சொன்னேன். ஸோ இந்த கம்பெனில பல வருஷமா இருக்குது. ஆனால் இப்போதான் வந்து பிக்கப் ஆக ஆரம்பிக்குது இந்த கம்பெனி எல்லாம். ஏன்னா இந்த சர்வீசஸ்லாம் குறைஞ்சு இந்த ப்ராடக்ட்லாம் பிளாட்ஃபார்ம்ஸ்லாம் இப்போ வந்து நல்லா வளர ஆரம்பிச்சிச்சு. ஈவன் சிஏஜிஆர் ப்ரைஸோட சிஏஜிஆர் பாருங்க, 3 இயர் வந்து 36% இருக்குது. சேல்ஸும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதோட cash flow, operation cash flow பாசிட்டிவ்ல தான் இருக்குது. ஷேர் ஹோல்டர் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ப்ரொமோட்டர் வந்து கன்சிஸ்டண்டாக வச்சிருக்காங்க, சூப்பராக ப்ரொமோட்டர். எஃப்ஐஐ பாருங்க இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த மாதிரி இதெல்லாம் குறைஞ்சிருக்கு, பட் கன்சிஸ்டண்டா இந்த அதே லெவலில் இருக்கு. 5.6, 5.3 அந்த ரேஞ்சே இருக்குது. ஓகேங்களா? மேக்ஸிமம் ப்ராஃபிட் புக் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஸோ டிஐஎஸ் பார்த்தீங்கன்னா டிஐஎஸ் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. இங்கிருந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, இப்போ திரும்ப இன்க்ரீஸ் ஆகுது. ஓகேங்களா? ஸோ இது வந்து Newgen soft. Next sector, next நம்ம பார்க்க போறது என்னன்னா, அதாவது ஜிஐஎஸ் சொல்லுவாங்க, அதாவது குளோபல் இமேஜிங் சர்வீஸ் இல்லை. அடுத்த கம்பெனி வந்து இது வந்து டெக்னாலஜி கம்பெனி. இது வந்து ஜெனிசிஸ் இன்டர்நேஷனல். இது பழைய கம்பெனி தான். ஓகேங்களா? இவங்கெல்லாம் யாருன்னா குளோபலா மேப்பு, டோபோகிராஃபி டயக்ராம், இதுக்கு வந்து இன்ஃப்ரா ரொம்ப ஜாஸ்தி தேவைப்படும். அதுதான் இதோட பிரச்சனை இந்த கம்பெனியில். ஆனால் பயங்கரமாக க்ரோ ஆகிட்டு இருக்கு இந்த கம்பெனி. இவங்களோட மெயின் ஃபோக்கஸ் இங்கே பார்த்தீங்கன்னா, இந்த focus of Genesis system is to be in urban and telecom sectors through usage of emerging services and mapping technologies, followed by development of unique web-based application. Land survey பண்றது, இந்த நெட்ஒர்க்லாம் வந்து கரெக்டாக கிடைக்குதா இல்லையா, இதெல்லாம் வந்து வெப் பேஸ்ட் அப்ளிகேஷன்லேயே வந்து எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு டெக்னிக்கல் சேட்டலைட் லிங்கேஜ் பண்றது, மேப்பிங் டோபோகிராஃபி மாதிரி பண்றது, இதெல்லாம் வந்து இந்த கம்பெனி பண்றது. இது வந்து ஒரு எமர்ஜிங் செக்டர். இது டைம் ஆகும். ஏன்னா இவங்க வந்து இன்ஃப்ரால செட்டப் பண்றதுனால கடன் ஜாஸ்தி. எங்க டெட் ஈக்விட்டி 0.21 பெருசால இல்லை, பட் ஸ்டில் இது வந்து நிறைய இன்ஃப்ரா பேஸ்ட் கம்பெனின்றதுனால செலவு ஜாஸ்தியா இருக்கும். கேபிட்டல் இன்டென்சிவ்ன்ற சொல்ல வரேன் நான். ஸோ இவங்களோட பிஇ பார்த்தீங்கன்னா 33. இதெல்லாம் growth sector. இவனோட ப்ராஃபிட்டை பார்த்தீங்கன்னா நெட் ப்ராஃபிட் பாருங்க இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது கன்சிஸ்டண்டா. இயர்லி பார்த்தாலும் நெட் ப்ராஃபிட் எங்க இருக்கு? இயர்லி பார்த்தீங்கன்னா நெட் ப்ராஃபிட்டும் இப்போ வந்து பாசிட்டிவ்ல போயிட்டே இருக்கிறான். இதோட growth பாருங்க, லாஸ்ட் 3 இயர்ஸ் -3%. ஆனால் அதுக்கு முன்னாடி 98% இருக்குது. சிஏஜிஆர் ஸ்டாக்கோட ப்ரைஸ் பாருங்க, லாஸ்ட் 5 இயர் பாருங்க 61 61%, 10 year 20%, return on equity 7%. So நான் சேல்ஸ் பாருங்க. ஸோ நான் இப்போதான் இது வந்து கம்பெனி பிக்கப் ஆகுது. ஆனால் வேல்யூவேஷன் வைஸ் ஹையாக தான் இருக்குது இந்த கம்பெனி. இதோட ப்ரொமோட்டர் ஹோல்டிங் கன்சிஸ்டண்டாக வச்சிருக்கான், கொஞ்சம் குறைச்சிருக்கிறான், 33லேருந்து குறைச்சிருக்கான், கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கிறாங்க. ஓகேங்களா? இது வந்து ஒரு கன்சர்னிங் பார்ட். பட் ஆனால் இது 30% வரைக்கும் இருந்துச்சுன்னா பரவாயில்ல, பிரச்சனை கிடையாது. அதுக்கு மேலே இது நார்மலாக வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கம்பெனியை வந்து இது பண்றதுக்கு இவங்களோட டைலூட் பண்ணி அது மூலமா கேபிட்டல் கொண்டு வருவாங்க. ஏன்னா கடன் வாங்குறதுக்கு பல இந்த மாதிரி ஷேரை டைலூட் பண்ணி பண்ணுவாங்க. ஸோ அது ஒரு மேட்டர் இருக்குது. அதே போல் எஃப்ஐஐ பாருங்க, குறைச்சிட்டே வந்து எஃப்ஐயோட ஸ்டேக் கொஞ்சம் குறைஞ்சிருக்குது, டிஏ ஸ்டேக்கும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஏன்னா அதனால தான் இந்த கம்பெனி வந்து கொஞ்சம் ரீசெண்டாக வந்து கொஞ்சம் அடி வாங்கிக்கிட்டு இருக்கு. ஏன்னா மெயின் காரணம் என்னன்னா குளோபல் ஸ்லோ டவுன் தான், எல்லாத்துக்குமே தெரியும். டேரிஃப் அது எல்லாம் வந்துட்டு இருக்கு. ப்ளஸ் காசெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குன்னா இவங்களோட ப்ராடக்ட்ஸ் இது எல்லாமே வந்து இம்போர்ட் பண்ணணும் செய்யணும். ஸோ அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதனால கொஞ்சம் அடி வாங்கிக்கிட்டு இருக்கு இந்த கம்பெனி. ஓகேங்களா? பட் ஆனால் ஹை லெவலில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு growth company. இதே மாதிரி இன்னொரு கம்பெனி இருக்கு. அது என்னன்னா சிஇன்சிஸ் ஒரு கம்பெனி. இதுவும் அதே மாதிரி தான், enterprise geo spatial and engineering service. இவனும் அதே மாதிரி கம்பெனி தான். ஜியோ ஸ்பேசியல் இது நான் சொன்ன மாதிரி தான், அதே மாதிரி இவனும் ஒருத்தன். இவனோட கோர் சர்வீஸ் வந்து product engineering, manufacturing engineering, GIS solution and future technology. இவனோட growth பாருங்க, 121% year on year. Quarterly இது பார்த்தீங்கன்னா 121% இருக்கு. ஸ்டாக் PE 21% இருக்கு. இவனும் சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கான். இவனோட குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் பாருங்க, இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. 22, 32, இன்னும் அந்த வருஷம் முடியல, போயிட்டு இருக்கு. இயர் ஆன் இயர் பார்த்தோம்னாலும் நல்ல growthல இருக்கு கம்பெனி. இவனோட இதை பாருங்க, 3 year 90%. Stock price பாருங்க, 100% 3 இயர்ல. இது இந்த கம்பெனி வந்து பயங்கரமா க்ரோ ஆகிட்டு இருக்கான். ஓகேங்களா? பிஇ வந்து 21.3, பெரிய பிஇலாம் இல்லை. செக் பண்ணுங்க. இதோட சார்ட் பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, விழுந்துட்டே இருக்குது. 5 இயர் சார்ட் பாருங்க, மேலே போனா இப்போ கீழே விழுகிறான். லோயர் லோ ஃபார்மேஷன்ல இருக்கிறான், சப்போர்ட்ல இருக்கிறான். பாத்துக்குங்க, இது எப்படி பாக்குறதுன்னு பார்த்து சார்ட் பாக்குறவங்க பாத்துக்குங்க. ஓகேங்களா? அடுத்த கம்பெனி வந்து இஸ்மோ. இஸ்மோன்றது யாருக்கா தெரியுங்களா? கேள்விப்பட்டீங்களா? இது வந்து குளோபல் ஆட்டோ கம்பெனிக்காரனது. அதாவது ஆட்டோ பார்ட்ஸ்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் வந்து இவன் ஒரு இடத்துல கொண்டு வந்து இவன் வந்து எல்லாத்துக்கும் சப்ளை பண்றவன். ஸோ இவன் ஒரு ப்ராடக்ட் கம்பெனிக்காரன். ஸோ இது வந்து ஒரு பிளாட்ஃபார்ம் மாதிரி, இங்க வந்து ஆட்டோமொபைல் பார்ட்ஸ் எல்லாம் வீங்க வாங்குங்க அந்த மாதிரி கம்பெனிக்காரன். ஓகேங்களா? நான் டைம் ஜாஸ்தியா போகுது, அதனால ஷார்ட்டா சொல்ல ட்ரை பண்றேன். ஸோ இது வந்து ரொம்ப நல்ல கம்பெனிங்க. பிஇ மட்டும் தான் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்குது. லாஸ்ட் குவார்டர் கொஞ்சம் நெகட்டிவ்ல போச்சு. பட் ஆனால் ஓவராலா பாத்தீங்கன்னா கம்பெனி நெட் ப்ராஃபிட் மேலே போயிட்டு தான் இருக்கிறான், சூப்பரா போயிட்டு இருக்கான். இவனோட கேஷ் ஃப்ளோ பாசிட்டிவ்ல தான் இருக்குது. இதோட ஷேர் ஹோல்டர் பேட்டர்ன் கொஞ்சம் எஃப்ஐஐ குறைச்சிருக்கிறான். ஓகேங்களா? ஆனால் டிஏ இன்க்ரீஸ் பண்ணியிருக்கான். இது மட்டும் தான் பாருங்க. பட் ஆனால் கம்பெனியோட growth இங்க பாருங்க, லாஸ்ட் 3 இயர்ஸ் 13%, ப்ரைஸ் 125% வந்துச்சு. ஓகேங்களா? ஸோ ப்ராஃபிட்டும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. இதெல்லாம் growth sector, பயங்கரமான growth sector, சூப்பராக போயிட்டு இருக்காங்க. இதையும் கரெக்டாக பார்த்துருக்கேன் இஸ்மோ. அடுத்து வந்து யூனிக் காமர்ஸ். ஸோ இவனும் வந்து இவன் எப்படின்னா இந்த அமேசான், பிளிப்கார்ட் இந்த மாதிரிலாம் இருக்கு பார்த்தீங்களா, இவங்க எல்லாத்தையும் கனெக்ட் பண்றத ஒரு பிளாட்ஃபார்ம் இவன். வேர் ஹவுஸ் மேனேஜ்மெண்ட், லாஜிஸ்டிக்ஸ் பண்றது, இது எல்லாத்தையும் வந்து இவன் வந்து ஹேண்டில் பண்ணுவான். ஸோ அதெல்லாம் என்னோட சர்வீஸ். எல்லா ப்ராடக்ட் எல்லா சர்வீஸ் கம்பெனி கஸ்டமர், ரீட்டைல் கஸ்டமர்ஸ் target பண்ற கம்பெனிக்கெல்லாம் இவன் வந்து ஒரு பிளாட்ஃபார்ம் ப்ரொவைட் பண்றான். ஓகேங்களா? இவனோட பிஇ பாருங்க, 74ல இருக்குது. என்ன சொல்றது? ஓகேங்களா? கடன் ஆல்மோஸ்ட் கடன் கிடையாது. இவனோட சார்ட்ல பிரைஸ் பார்த்தீங்கன்னாலே ரொம்ப நாளாக கன்சாலிடேட் ஆயிருக்கிறான். இங்க பாருங்க, கீழே அடிச்சு விழுந்து கீழே விழுந்து கிடக்குறான். நல்ல கன்சாலிடேஷன் பேஸ்ல போய்கிட்டு இருக்கான். பிஇ மீடியம் பிஇயோட கீழே இறங்கியிருக்கான். ஸோ அதான் பிஇ எக்ஸ்பான்ஷன், இவ்வளவு நாளாக பிஇ எக்ஸ்பான்ஷன் நடந்துச்சு. இன்னும் கொஞ்சம் குறையணும் இது, பார்த்துக்குங்க. ஆனால் இதோட ப்ராஃபிட் அண்ட் லாஸ்லாம் பார்த்தீங்கன்னா நெட் ப்ராஃபிட் பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் தான் ஆகுது இவனோடது. அடுத்து இங்கே பாருங்க, 31%. இது வந்து ரீசெண்டாக லான்ச் ஆனதுனால டேட்டா இல்லை. ஓகேங்களா? கேஷ் ஃப்ளோ பாசிட்டிவ்ல தான் இருக்குது. ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ளோ பாசிட்டிவ்ல தான் இருக்கிறான். ஷேர் ஹோல்டர் பேட்டர்ன்ஸ் பார்த்தோம்னா எஃப்ஐஐ இன்க்ரீஸ் பண்ணிருக்கான். சரிங்களா? இந்த கம்பெனி பார்த்துங்க, சூப்பர் கம்பெனி இது. ஓகேங்களா? அடுத்து வந்து IKS இன்வென்ச்சரஸ் நாலேஜ் சொல்யூஷன் சொல்லி ஒரு கம்பெனி இது. இவன் வந்து யூஎஸ் ஹெல்த் கேரை கனெக்ட் பண்றது. ஸோ இதுவும் ஒரு பிளாட்ஃபார்ம் தான். எல்லா பிசிசியன்ஸ் இதெல்லாம் வந்து கனெக்ட் பண்றது. இது யூஎஸ் பேஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். இவனும் கொஞ்சம் இப்போ ரீசெண்டா வந்து இந்த டாரிஃப் இதெல்லாம் பிரச்சனை இல்லை, இவனும் இருக்கு மாட்டினவன். இவனும் பாருங்க கன்சாலிடேஷன் ஆகிக்கிட்டு இருக்கான். லாஸ்ட் ஒன் இயரா பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, செம்ம கன்சாலிடேஷன் பேஸ்ல போய்கிட்டு இருக்கு கம்பெனி. ஓகேங்களா? இதோட பிஇ எவ்வளோ இருக்கு? 44.2ல இருக்கு பிஇ. மார்க்கெட் கேப் கொஞ்சம் டீசெண்டான மார்க்கெட் கேப் தான் கம்பெனி. புக் வேல்யூ 131, பயங்கர ஹைல. புக் வேல்யூ பார்க்கும்போது ஜாஸ்தி தான் இருக்குது. ஓகேங்களா? ரொம்ப ஜாஸ்தியாக போயிட்டு இருக்கு. என்டர்பிரைஸ் வேல்யூ 27, இதோட ஜாஸ்தியா இருக்கு. ஓகேங்களா? ஸோ கேஷ் ரிச் கம்பெனி இது. ப்ளஸ் ப்ராஃபிட் பாருங்க, குவார்டர் ஆன் குவார்டர் வந்து 59.9%. இதோட குவார்டர்லி ரிசல்ட்டை பாருங்க, நெட் ப்ராஃபிட் கூடிட்டே தான் போகுது. வருஷ வருஷம் பார்க்கும்போதும் நெட் ப்ராஃபிட் கூடிட்டே தான் போகுது. Growth பாருங்க, 63%, 25% ப்ராஃபிட் லாஸ்ட் 3 இயர்ஸ். ஓகேங்களா? ஸோ எல்லாமே பக்காவாக இருக்கு இந்த கம்பெனி. இதோட ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா எஃப்ஐஐ வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கான், டிஐயும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கான். ஸோ இது வந்து ரொம்ப நல்ல கம்பெனி, பார்த்துக்குங்க. ஓகேங்களா? அடுத்து சிஇ இன்ஃபோ சிஸ்டம், அதாவது மேப் my இந்தியான்னு சொல்லுவாங்க. Map my India, CE info system. எல்லா BMW இந்த மாதிரி பெரிய கம்பெனி கார்கள்லாம் இவனோட மேப் சிஸ்டம் தான் யூஸ் பண்றாங்க. கூகுள் மேப் எல்லாமே இருக்குது. பட் ஆனா இந்த மேப் இவன் கொடுக்குற மேப்ல மெயின் ரீசன் என்னன்னா டோர் நம்பர் எல்லா டீட்டெயிலுமே இருக்கும். ஸ்ட்ரீட் டிராஃபிக் என்ன சொல்லுங்க, nth level detail அவ்வளோ தூரத்துக்கு மேப் டீட்டெயில் ப்ரொவைட் பண்ணுவோம். அதனால தான் இவன் வந்து நல்லா பாப்புலராக இருக்கான். குவார்டர் ஆன் குவார்டர் குறைஞ்சிருக்குது. பட் பிஇ பாருங்க, 64, ஹை பிஇ தான் இருக்கிறான். கொஞ்சம் அதாவது லாஸ்ட் இயர் நினைக்கிறேன், கொஞ்சம் மேனேஜ்மெண்ட்டோட என்ன சொல்றது ரெஸ்பான்ஸ் வந்து சரியா வரல. அதனால அடிச்சு இறக்கிட்டாங்க. பாத்தீங்கன்னா இங்க ப்ரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா போனா மேல போனோம்னா அடிச்சு இறக்குனாங்க, பயங்கரமா அடிச்சு இறக்குனாங்க இந்த இடத்துல. ஸோ ஆனா இப்போ வந்து திரும்பவும் கன்சாலிடேட் ஆயிட்டு இருக்கு. இப்போ Growth பாத்தீங்கன்னா நெட் ப்ராஃபிட் கேட்ச் அப் பண்ணிட்டு வரான். ஓகேங்களா? இதோட இது பாருங்க, 3 இயர் வந்து ரிட்டர்ன் வந்து ப்ராஃபிட் வந்து 26%, 5 year 44%, stock price 14% 3 இயர்ல. ஓகேங்களா? சேல்ஸ் நல்லா தான் பண்ணியிருக்கான், சேல்ஸ்ல ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஓகேங்களா? கேஷ் ஃப்ளோ பாசிட்டிவ் கேஷ் ஃப்ளோல தான் இருக்கிறான். என்னன்னா growth வந்து எதிர்பார்த்த அளவுக்கு பயங்கரமான க்ரோ ஆகல லாஸ்ட் கப்புள் ஆஃப் இயர்ஸ். அதனால தான் அடி வாங்கி இறக்குனாங்க. இப்ப பாருங்க, ப்ரொமோட்டர் ஹோல்டிங் கன்சிஸ்டண்டா இருக்குது. எஃப்ஐஐ குறைச்சான், அதுதான் அந்த கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கிட்டு இருக்காங்க. லாஸ்ட் இயர் ஏத்துனாலும் திரும்ப குறைச்சிருக்கான். பட் ஆனா நம்ம ஆளுங்க டிஐஎஸ் வந்து இதை வாங்கிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம இந்தியாவோட நெக்ஸ்ட் growth செக்டர்ல ஒரு இம்பார்ட்டன்ட் டெக் கம்பெனிங்கிறது. அதனால ஃபாலோ பண்ணு, பார்த்துக்குங்க. அடுத்து வந்து ஆர்இன் ப்ரோ சொல்யூஷன்ஸ். இவன் வந்து ப்ராடக்ட் அண்ட் பிளாட்ஃபார்ம், ஆனால் ஃபின்டெக் தான் இவனும். ஓகேங்களா? பேங்கிங் சைடில் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் இவன் வந்து பிளாட்ஃபார்ம் கொடுக்குறவன். இவனும் வந்து ஒரு டீசெண்டான பிஇல இருக்கிறான். குவார்டர் ஆன் குவார்டர் சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்கான். கடனை விடுங்க, நெட் ப்ராஃபிட் கன்சிஸ்டண்டாக இன்க்ரீஸ் பண்ணிட்டு போகிறான். இயர் ஆன் இயர்லையும் சூப்பராக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. Cash flow positive cash flow increase ஆகிட்டே இருக்குது. ஷேர் ஹோல்டர் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ப்ரொமோட்டர் கன்சிஸ்டண்டாக இருக்குது. டிஏஏ குறைச்சிட்டான், ஆனால் எஃப்ஐஐ இன்க்ரீஸ் பண்ணியிருக்கான். இன்டர்னலாக கை மாத்திருப்பாங்க. ஓகேங்களா? பட் எஃப்ஐஐ சைடில் இது ஜாஸ்தியாக போகுது. இந்த கம்பெனியை பார்த்துக்குங்க. இதோட சார்ட்டும் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, அடிச்சு இறக்கிருக்காங்க பாருங்க. அதனால பியும் பாருங்க, நான் மீடியன் பிஇயோட கீழே இறங்கிக்கிட்டு இருக்கேன். மீடியன் பி 10ல இருந்துச்சு. ஓகேங்களா? 10 இயர் பார்க்கும்போது. ஸோ பிஇ எக்ஸ்பான்ஷன் நடக்கும். ஸோ வெயிட் பண்ணி பாருங்க, குறைஞ்சதுக்கு அப்புறம் உள்ள என்டர் ஆகலாம் என்னன்னு. இதெல்லாம் வாட்ச் லிஸ்ட்ல வச்சுக்கோங்க. எடுத்தோன்னே நான் சொன்னேன்னு போய் வாங்கணும்னு சொல்லிட்டு குதிச்சுட்டு போய் வாங்கிடுறாங்க. ஃபோக்கஸ் பண்ணி பாருங்க. ஓகேங்களா? இதுதான் நான் சொல்ல வேண்டிய ஸ்டாக்ஸ் எல்லாத்துக்கும். நான் இந்த டெக்னாலஜி பேஸ் சொல்ல வேண்டியது. நான் இந்த சொன்ன கம்பெனி எல்லாமே நீங்களும் ஒரு தடவை அனலைஸ் பண்ணுங்க. ஆல்ரெடி இந்த கம்பெனி நீங்க ஹோல்ட் பண்ணிருக்கீங்களா இல்ல திங்க் பண்றீங்களான்றது கமெண்ட்ல போடுங்க. கொஞ்சம் ஐடியா எனக்கும் கிடைக்கும். பட் ஓவராலா இந்த ஃபியூச்சர் ஆஃப் the டெக்னாலஜின்றது வந்து இவால்வ் ஆகிட்டு இருக்கு. இந்த சாஸ் பிளாட்ஃபார்ம் இந்த மாதிரி மந்த்லி பேமெண்ட் மாதிரி வரும். ஓகேங்களா? சாஸ்னா என்னன்னா சாஃப்ட்வேர் அஸ் அ சர்வீஸ்னு சொல்லுவாங்க. சாஃப்ட்வேர் வந்து முந்தியெல்லாம் எப்படின்னா ஒரு சாஃப்ட்வேரை கொடுத்துட்டு ஃபுல் காசு வித்துருவாங்க. வித்துட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு வருஷமும் அவங்க காசு கொடுத்து கொடுத்து இந்த சாஃப்ட்வேர் அப்கிரேட் பண்ணும்போது கூட அந்த ஃபுல்லாக வாங்கணும். அந்த மாதிரி ஒரு மாடல் இருந்துச்சு. இப்பெல்லாம் வந்து மந்த்லி ரெண்டல் மாதிரி அந்த மாதிரி போயிடுச்சு மாடல்லாம். ஸோ இதுதான் வந்து ஆல்ரெடி இந்த மாடல் ரொம்ப காலமாக இருக்கு. பட் இதுதான் கோயிங் ஃபார்வர்ட் இந்த மாதிரி தான் சாஸ் தான் இருக்கும். எல்லா ஏஐ எல்லா சாஃப்ட்வேருமே இந்த சாஸ் மாடல் தான் ஃபாலோ பண்ணுவாங்க. இந்த மொத்தமாக வித்துட்டு வாங்குற மாதிரிலாம் இனிமே கிடையாது. ஆனால் இதனால என்னன்னா ரெகுலர் ஒரு இன்கம் வந்துட்டே இருக்கும், நல்ல இன்கம் வந்துட்டே இருக்கும். காஸ்ட் எப்போ வேணாலும் ப்ரைசிங் பவர் செட் பண்ணலாம். ஸோ ஃபியூச்சர் வந்து இந்த மாதிரி கம்பெனிஸ்க்கு வந்து பயங்கரமாக இருக்குது. அந்த பழைய கம்பெனிஸ் எல்லாம் வந்து இனிமேல் யோசிக்காதீங்க, அதை மைண்டில் வச்சுக்கிறாதீங்க, அதை விட்டு வெளியே வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஒரு சின்ன thanks போட்டுருங்க. நன்றி, வணக்கம்.